சமூக செயற்பாட்டாளர் பட்டாணி ராசி கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் அரசியல்வாதி ஒருவருக்கு தொடர்புள்ளதாக அவரது உறவினர்கள் கூறுகின்றனர்.
1993ஆம் ஆண்டு பட்டாணி ராசிக் உள்ளிட்ட சிலர் ஸ்தாபித்த சமூக நம்பிக்கை நிதியம் என்ற அரசு சார்பற்ற நிறுவனம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வந்தது. யுத்தம் காரணமாக சமூக நம்பிக்கை நிதியத்தினை புத்தளத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டதுடன் பட்டாணி ராசிக்கின் சொந்த இடமாக புத்தளம் விளங்கியமை இதற்கு செல்வாக்கு செலுத்தியது. யுத்தம் முடிந்த பின்னர் அரசு சார்பற்ற நிறுவனத்தினை கைப்பற்றி வேறிடத்துக்கு நகர்த்துவதற்கான முயற்சிகள் திரைமறைவில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக பட்டாணி ராசிக்கின் மகன் கூறுகின்றார். பிரபல அரசியல்வாதி மற்றும் சமூக நம்பிக்கை நிதிய உறுப்பினர்களின் திட்டத்துக்கு அமையவே பட்டாணி ராசிக் கடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவிக்கின்றார்.
ஸ்தாபகர்கள் 5 பேரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதில் 2 பேர் மன்னாரை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஒருவர் தான் இதிலே தனது நோக்கத்துக்காக இதனை மன்னாருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு நோக்காக கொண்டு அவருக்கு வேண்டுமானவர்களை இந்த நிறுவனத்திலே இயங்க வைத்துக் கொண்டு இருந்தார். சமூக நம்பிக்கை நிதியத்துக்காக வேண்டிதான் எனது தந்தை கடத்தப்பட்டார்.
இந்நிலையில் ரிஷாட் பதியுதீன் மீள்குடியேற்ற அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் அமைச்சின் கீழ் இயங்கிய தொழில்நுட்ப கற்கை நிலையத்தின் தமிழ் மொழி பணிப்பாளராக கடமையாற்றிய முகமது நௌஷாத் பட்டாணி ராசிக் கடத்தல் மற்றும் கொலையுடன் சம்பந்தப்பட்ட பிரதான சந்தேக நபராக உறுதி செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். 2011ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் பட்டாணி ராசிக்கின் சடலம் காபத்துமுறை பகுதியில் இருந்து மீட்கப்பட்டது. இந்த கொலை சம்பவத்தை கண்டித்து புத்தளத்தில் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருந்தனர். இந்த கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனைவரும் சில நாட்களிலேயே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பட்டாணி ராசிக் கொலை வழக்கு பொலன்னறுவை நீதவான் நீதிமன்றத்தில் இருந்து பொலனறுவை மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த வழக்கின் மேலதிக விசாரணைகளுக்காக இதுவரை திகதி குறிக்கப்படவில்லை. பட்டாணி ராசிக் கொலை தொடர்பில் அரசியல் அரங்கில் பேசப்பட்ட அரசியல்வாதி தொடர்பிலான தகவல்களை நாளை எதிர்பாருங்கள்.